Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Mushroom pepper masala gravy. ஒரு அருமையான வெஜிடேரியன் கிரேவி இது. நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவி. நம்ம ஈஸி அண்ட் சிம்பிளாகவும் பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோட ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு நான்வெஜ் கிரேவி டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். வெஜிடேரியன்ஸ்க்கு இது ஒரு பர்ஃபெக்டான டேஸ்டியான கிரேவி. நான் வெஜிடேரியன்ஸ்க்கு நான்வெஜ் மிஸ் பண்ணுற சமயம் இந்த Mushroom pepper masala கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். மஷ்ரூமை கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் அளவுக்கான மஷ்ரூமை நல்லா கழுவி தொடச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். அதாவது ரொம்ப பொடியாக இல்லைங்க, கொஞ்சம் பெரிய மஷ்ரூம்ஸை ஒரு 2ஆவோ 4ஆவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள். இப்போ மஷ்ரூம்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சுங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். இங்கே மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரைக்கு நம்ம முழுக்க முழுக்க மிளகோட காரம் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மிளகோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இங்கே சேர்த்துருக்குறேன். அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதையெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். இப்போ நம்ம இங்கே சேர்த்துக்கிட்ட பொருளெல்லாம் 1 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து நம்ம மசாலா பொடிச்சு நம்ம தாளிக்கும்போது வாசனை டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டாவே நல்ல வாசனை வரும். இந்த ஸ்பைசஸோட வாசனை அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு வறுத்த பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டு நல்லா கொஞ்சம் ஃபைன் பவுடராக பொடிச்செடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்செடுத்துக்கணும். கமகமன்னு வாசனையோட ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி. இப்போ அடுத்தது நம்ம மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம இப்போ ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். அது என்னென்னு பார்த்துடலாம். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, கூடவே ஒரு வரமிளகாய், அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் வாசனை வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாவை சேர்த்து விட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும். பொறுமையாக வதக்கி விடுங்க.
ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கி நல்லா இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போக்குற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். ஸோ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி சேர்த்துருவோம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி குயிக்காக வதங்கி வர்றக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருவோம். நான் இங்கே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கடாய் மேலே ஒரு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோங்க. நல்லா வதங்கி அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்துடும். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம்ஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இங்கே நான் 2 பேக்கெட் மஷ்ரூம், அதாவது 400 கிராம் அளவான மஷ்ரூமை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நம்ம மஷ்ரூம் சேர்க்கும்போது அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், பட் அது வதங்கிருச்சுன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இருக்கும். இது வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சரியாக இருக்கும். மஷ்ரூம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் விடாமல் தான் மஷ்ரூமை வதக்கி நம்ம மூடி வச்சோம். பாருங்கள், மஷ்ரூமே தண்ணி விட்டு வதங்கி வந்திருக்கு. இதுலேயே நம்மளுக்கு மஷ்ரூம் வெந்துடும். நம்ம சுக்கா வறுவலெல்லாம் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. நான் இங்கே கொஞ்சம் செமி கிரேவி பக்குவத்துக்கு செய்கிறேன். ஸோ நான் இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு அந்த லிட்டை போட்டு விட்டுறலாம். இன்னொரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. கமகமன்னு வாசனை இருக்குது, அந்த மஷ்ரூம் வதங்கின வாசனை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா பொடியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். 2 பேக்கெட் மஷ்ரூம் சேர்த்துருந்தோம். ஸோ அதுக்கு வந்து இந்த மசாலா பொடி கம்ப்ளீட்டாக போடும்போது சரியாக இருக்கும். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே தக்காளியெல்லாம் வதக்கும் போது உப்பு போட்டிருந்தோங்க, அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பை இங்கே சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா பொடி உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இனி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்தாவே நல்ல ஒரு சுக்கா வறுவல் ஸ்டேஜுக்கு இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்துடும். பட் எனக்கு கொஞ்சம் திக்காக ஒரு செமி கிரேவி பக்குவத்துக்கு இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வேணும். அதாவது சாதத்தோட கலந்து சாப்பிட்றக்கும் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் எனக்கு இந்த கிரேவி வேணும்.
இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துட்டு மூடி வச்சுருவோம்.
ஸோ அதனால்
ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த டைமில் நல்ல ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
இப்போ இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். இது கூடவே ஒரு 4 to 5 முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். இந்த முந்திரி பருப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட்டு கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. வதக்கி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருந்த மஷ்ரூமை இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு லூஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக வேணும், நான் அதனால் அளவாக தண்ணி விட்டுருக்கிறேன். நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலி கொஞ்சம் கொத்தமல்லி இலையை இந்த ஸ்டேஜில் சேர்த்து விட்டுருவோம். நல்ல வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டு நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இன்னொரு 3-4 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இங்கே ஒரு 4 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். நல்லா கமகமன்னு வாசனை, அருமையாக திக்காக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான restaurant style mushroom pepper masala gravy ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான கிரேவி இது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்த்த அந்த மசாலா பவுடர், அந்த பெப்பர் மசாலா பவுடர், ஃபைனலி சேர்த்த அந்த முந்திரி பேஸ்ட்டு, அந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோட அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. சப்பாத்திக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவியோட டேஸ்ட்டுக்கு வேண்டிய இன்னொரு சப்பாத்தி சேர்த்து சாப்பிடலான்னு தோணும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முறை மஷ்ரூம் வாங்கினா இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.